வணக்கம் மாணவர்களே, இன்று 9ஆம் வகுப்பு வரலாறு பாடம் 10 தொழில் புரட்சி என்ற பாடத்திற்கு 1 மார்க் 2 மார்க் கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்றாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியான விடை, இரண்டுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, மூன்றுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, நான்குக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, ஐந்துக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சரியான விடை, ஆறுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, ஏழுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்ததாக எட்டுக்கு ஆப்ஷன் ஆ, ஒன்பதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சரியான விடை, 10க்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்தது கோடிட்டிடங்களை நிரப்புக. டேஸ் இங்கிலாந்தில் ஆடவருக்கு வாக்குரிமை கோரியது. சாசன இயக்கவாதிகள், வாதிகள் தி போட்டிருக்க பார்த்துக்காங்க. அடுத்தது இரண்டாவது, டேஸ் உலகம் முழுவதும் சாலைகள் அமைக்கப்படும் முறையை மாற்றி அமைத்தது. John Loudon McAdam. John Loudon McAdam. அடுத்தது 3, விரைவாகவும் குறைந்த செலவிலும் எஃகை உற்பத்தி செய்யும் முறையை ஹென்றி பெஸ்ஸிமர் கண்டுபிடித்தார். 4, விஞ்ஞான சோசியலிசத்தை முன்வைத்தவர் டேஸ் ஆவார். கார்ல் மார்க்ஸ். ஜெர்மனியில் முதல் இரும்பு பாதை டிசம்பர் 1835ஆம் ஆண்டில் இயக்கப்பட்டது. அடுத்து சரியான கூற்று. ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியான விடை, இரண்டுக்கு பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. அடுத்தது 3 ஆப்ஷன் ஆ சரியான விடை, 4க்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்தது பொறுத்துக. ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, இரண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஹம்பரி டேவி, மூன்றுக்கு பார்த்தீங்கன்னா லூயி ரெனால்ட், நாலுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஐந்துக்கு பார்த்தீங்கன்னா லங்காய்சேர். அடுத்தது கீழ்காணும் கேள்விகளுக்கு சுருக்கமான பதிலளி. ஃபஸ்ட்டு முதல் கேள்விக்கு பார்த்தீங்கன்னா 144வது பேஜ் பாருங்க. இந்த தொழில 144வது பக்கம் தொழிலாளர்கள் அதிலேருந்து ஆரம்பித்து பரவின வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ரெண்டாவது கேள்விக்குரிய பதில் 144 அதே பக்கத்தில் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நகரமயமாக்கம் இருக்குது, தொழில் புரட்சிக்குன்னு இருந்து தொடங்கினர் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. கீழே ஒரு பாயிண்ட் இருக்குது, 1840லேருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அப்படியே மேலே வாங்க, உலகின் ஜவுளி உற்பத்தி அதில் ஆரம்பித்து வளர்ந்தது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. 3 பாயிண்ட் இருக்குது, 2 மார்க்கு பார்த்து குறிச்சிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது கேள்விக்குரிய பதில் 148வது பேஜ். இதில் பார்த்துங்க, இங்கே சிகாகோவின் அதில் ஆரம்பித்து அப்படியே மேலே வந்து பாருங்கள், அதே பேஜில் கடைபிடிக்கப்படுகிறது அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து 4 145வது பக்கம். இந்த 145வது பக்கம் 1898 இருக்கு இல்லைங்களா, அதில் ஆரம்பித்து தயாரித்தார் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கேள்விக்குரிய பதில் 143 பாருங்க, இங்கிலாந்துன்னு இருக்க 143வது பக்கம் இங்கிலாந்து ஆரம்பித்து உருவாக்கின அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. Thank you students.